கோவை ஒண்டிப்புதூர் திறந்தவெளி சிறை வளாகத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்படும் என தமிழ்நாடு முதல்வர் அறிவித்ததற்கு தமிழக அரசிற்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் மற்றும் மாண்புமிகு தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் udayanithistalin அவர்களுக்கு நன்றி தெரிவித்தும், கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா கார்த்திக் exMLA வழிகாட்டுதலில் மாநகர மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் தனபால் தலைமையில் பகுதி கழக செயலாளர் எஸ் எம் சாமி உள்ளிட்ட ஏராளமானோர் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டனர். மாநகர் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் க மணிகண்டன், கோவை அருண், துரை பிரவீன், இப்னு மசூது ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பகுதி துணை செயலாளர் கஸ்தூரி அருண், பொதுக்குழு உறுப்பினர் ஆடிட்டர் சசிகுமார், மாமன்ற உறுப்பினர் சாந்தாமணி, தலைமை கழக பேச்சாளர் சிங்கை சவுந்தர், வட்டக்கழக செயலாளர் சண்முகம், அவைத்தலைவர் சின்னசாமி, சந்திரசேகர், ராஜேந்திரன், எல்பிஎஃப் செல்வராஜ், மாரிமுத்து, மதன்குமார், சரவணன், இளைஞரணி அன்பு உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
Garuda Voice.